அனந்தபுரா அனந்தபுரா இந்த இடத்துல இருந்து ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கேன் ஏற்கனவே. இப்போ வந்து அந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன், லைவ் வீடியோ போட்டிருக்கேன். அதாவது என்னென்னா கேன்சர் கேர், கேன்சருக்கு மருந்து கொடுக்கக்கூடிய ஒரு இடம் கர்நாடகாவில் சிமோகா பக்கத்தில் அனந்தபுரா அப்படிங்கிற ஒரு ஊரில். அந்த இடத்துக்கு வந்து திரும்பவும் வந்திருக்கிறேன். இந்த இடத்துக்கு வந்து நான் கிட்டத்தட்ட மூணாவது இடமா மூணாவது டைமாக வர்றேன். இது கிளைமேட் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. இது வந்து ஒரு மலை பிரதேசம். அப்படி மஞ்சு எல்லாம் இறங்குது, மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. நம்ம தமிழ்நாட்டில் தான் மழை பெய்யுதுன்னு பார்த்தா இங்கேயும் மழை வந்து பெஞ்சிக்கிட்டே இருக்குது. நம்ம வந்து குற்றாலம் பக்கத்தில் இருக்கோம். நமக்கு அங்கே சாரல் விழும்போது நமக்கு மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு கிளைமேட் வந்து கிடைக்குது, மற்ற யாருக்கும் இந்த மாதிரி இல்லை அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். தமிழ்நாட்டில் வந்து நிறைய இடங்கள்ல பெரும்பாலும் மழை பெஞ்சுது. நான் இங்கே வரும்போது கொல்லம் வந்து அங்கே வந்து பெங்களூர் வந்து வந்தேன், ஃபுல்லாகவே மழை தான் பெஞ்சிக்கிட்டு இருந்தது. இங்கேயும் கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா மூணு ஸ்டேட்லேயுமே மழை வந்து பெஞ்சிக்கிட்டே இருக்குது. இன்னும் எங்கெல்லாம் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குன்னு தெரியல. நான் இப்போ இருக்கிற வந்து கர்நாடகா பக்கத்தில் அனந்தபுரா அப்படிங்கிற ஒரு ஊர்ல இருந்து இருக்கேன். இங்கே மழை பெய்யுது. ஏற்கனவே TENKASI லேயும் மழை பெஞ்சிக்கிட்டு தான் இருந்தது. கேரளாவிலேயும் வந்திருந்தோம், அங்கேயும் மழை பெஞ்சிக்கிட்டு இருந்தது. உங்கள் நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்க, அங்கே மழை பெய்யுதா? அதை பற்றி ஒரு லைவ் கமாண்ட் கொடுங்க. மழை அப்படி கிளைமேட் சூப்பராக இருக்குது. இந்த இதுதான் வந்து அந்த இடத்தோட என்ட்ரன்ஸ் பிளேஸ். அதாவது கேன்சருக்கு மருந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு நூறு வருஷத்துக்கு மேலே இங்கே வந்து மருந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. கேன்சர் அப்படிங்கிறது ஒரு குணப்படுத்த முடியாத வியாதி அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதை நாங்கள் குணப்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லி எந்த ஸ்டேஜாக இருந்தாலும் பரவாயில்ல நாங்கள் குணப்படுத்துகிறோம்னு சொல்லி இங்கே அதுக்கு மருந்து கொடுத்துட்டு இருக்காங்க. நிறைய பேர் இந்த இடத்துல அந்த மருந்து வாங்கி கொடுத்து குணமாயிருக்கதா ரிசல்ட் வாங்குறாங்க. நான் என்னோட நண்பரோட அப்பாவுக்கு வந்து ரெண்டாவது நேரமாக வாங்கியிருக்கேன். இதுதான் அந்த கொடுக்குற என்ட்ரன்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா காலையில் எனக்கு நூற்றி பன்னிரெண்டாவது டோக்கனாக கிடச்சிது. காலையில் அஞ்சு மணிக்கு இந்த இடத்துக்கு வந்தோம். அஞ்சு மணிக்கு வந்து இங்கே காரில் என்ன கேட்குறாங்க, அஞ்சு மணிக்கு வந்து இங்கே நூற்றி பன்னெண்டாவது டோக்கனாக தான் கிடச்சிது. இப்போ மருந்தை வாங்கிட்டு நம்ம கிளம்பியாச்சு. இதை பற்றி எதுவும் விவரங்கள் வேண்டாம், நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை கொடுக்குறேன். ஓகே, thank you.
எல்லா பாக்ஸ்லேயும் போடுங்க, நாங்கள் எல்லாத்துலேயும் ரிப்ளை கொடுத்துருவோம்.
ஆ.
எல்லா பாக்ஸ்லேயும் போடுங்க, நாங்கள் ரிப்ளை கொடுத்துருவோம்.